இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களை கொடுத்து தனக்குன்னு ஒரு இடத்தை ரசிகர்களின் மனதில் பிடித்திருக்கக்கூடிய நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்ய போகிறார் அப்படின்னுட்டு வந்த செய்தி தான் சினிமா வட்டாரத்திலையும் ரசிகர்களிடையே மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதெல்லாம் உண்மை இல்லைங்க, சும்மா வெறும் வதந்தி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்த நிலையில இன்னைக்கு பெரும் பூகம்பத்தையே ரசிகர்களின் மனதில் உண்டாக்கக்கூடிய ஒரு செய்தியை ஜெயம் ரவி அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கிறார். அதாவது தன்னுடைய மனைவியை பிரிய போவதாக அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். இதற்கு பின்னாடி பல அதிர்ச்சிகரமான வெளிவராத தகவல்கள் அடங்கியிருக்கின்றது. குறிப்பாக வளர்ப்பு மகனால் வந்த பிரச்சனை, மனைவியின் ஆதிக்கம், அம்மாவால் ஏற்பட்ட பிரச்சனை அப்படின்னுட்டு மிக பெரும் அளவில் குடும்பத்தில் பெரும் பிரச்சனையே ஓடிக்கொண்டிருந்தது. அதனால தான் இவங்க விவாகரத்து செய்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் வெளியாகி மிக பெரும் அளவில் விஸ்வரூபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி இவங்களுக்குள்ளார என்னதான் நடந்தது, ஏன் விவாகரத்து பண்ணுறாங்க அப்படின்னுட்டு இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ஒரு நடிகராக ஜெயம் ரவி அவர்களை பிடித்தவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கோலிவுட்டின் முக்கிய நடிகர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் நடிகர் ஜெயம் ரவி அவர்கள். இவர் ஆர்த்தி என்ற பெண்ணை திருமணம் செய்திருந்தார். இந்த தம்பதியினருக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு நிலையில தான் இருவரும் பிரிய போவதாக கடந்த சில மாதங்களாகவே ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருந்தது. இது உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் திடீரென ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று தன்னுடைய சமூக வலைதளத்துல ஜெயம் ரவி அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தாங்கள் அதிகாரப்பூர்வமாக பிரிவதாக அறிவித்திருந்தது தான் ரசிகர்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. தமிழ் சினிமாவில் இதுவரைக்குமே எந்த ஒரு கிசுகிசுவிலும் சிக்காமல் வலம் வந்தவர் தான் நடிகர் ஜெயம் ரவி. தான் உண்டு, தான் வேலை உண்டு, தான் குடும்பம் உண்டு அப்படின்னுட்டு இருப்பவர். அவருடைய நடிப்பில் கடைசியாக வெளியான சைரன் திரைப்படம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றது என்று கூட சொல்லலாம். அவருடைய மாமியார் தயாரித்திருந்த அந்த படம் முதலுக்கு மோசம் இல்லை அப்படின்ற நிலையில தான் சென்றது. பெரிய ஹிட் இல்லாட்டாலும் நஷ்டம் எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு நிம்மதியோடு ஜெயம் ரவியும் அவருடைய மாமியாரும் இருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இவங்க குடும்பத்துல கடந்த சில வருடங்களாகவே ஓடிக்கொண்டிருந்திருக்கின்றது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆர்த்தி என்ற பெண்ணை திருமணம் காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினருக்கு ஆரவ், அயான் என்ற இரண்டு ஆண் பிள்ளைகள் இருக்கின்றனர். இதில் ஜெயம் ரவியின் மூத்த மகன் ஆரவ் தன்னுடைய தந்தையுடன் டிக் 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 என்ற படத்தில் நடித்திருந்தார். இப்படத்திலும் ஜெயம் ரவியின் மகனாகவே நடித்திருந்தார் ஆரவ். மறுபுறம் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி சினிமாவில் நடிக்காவிட்டாலும் சினிமா நடிகைகளுக்கே டஃப் கொடுக்கும் வகையில் இன்ஸ்டாகிராமில் விதவிதமான ஆடைகளில் போட்டோஷூட் நடத்தி அதன் புகைப்படங்கள் வெளியிடுவதை வழக்கமாக வைத்திருந்தாங்க. அவங்க போட்டோவை பார்த்த பலரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, எப்போ சினிமாவில் நடிக்கப் போகின்றீர்கள் என்பதுதான். அந்த அளவுக்கு அழகாக இருந்திருந்தாங்க, இருப்பாங்க ஆர்த்தி அவர்கள். இவங்களுக்குள்ளார அப்படி என்னதான் பிரச்சனை, எதற்காக விவாகரத்து பண்றாங்க அப்படின்றதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பல அதிர்ச்சியான விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது. முதல்ல பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியினுடைய மனைவி ஆர்த்தி அவங்களுடைய அம்மா, அதாவது ஜெயம் ரவியினுடைய மாமியாருக்கு, மாமியார் சுஜாதாவுக்கு சங்கர் அப்படின்ற வளர்ப்பு மகன் இருக்காரு. சுஜாதா தயாரிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தை வளர்ப்பு மகன் தான் நிர்வகித்துட்டு வராரு. அப்படிதான் அண்மையில ஜெயம் ரவியை வைத்து தங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்துல படம் பண்ண இருந்த சுஜாதா தன்னுடைய வளர்ப்பு மகன் சங்கர் சொல்வதை ரவி கேட்டு நடக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்க. இது ஜெயம் ரவிக்கு சுத்தமா பிடிக்கலையாம். அவர் தன்னுடைய மனைவியிடம் சண்டை போட்டிருக்கிறாரு. அதன் பிறகு இது ஈகோ மோதலாக மாறி பெரிய பிரச்சனையே இருவருக்குள்ளாரவும் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கின்றது. அது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி கடைசியாக தன்னுடைய மாமியாரின் தயாரிப்பில் நடித்த சைரன் படம் பெருசா பாதிப்பு இல்லாம தான் வசூல் ரீதியாக போனது. அதன் பிறகு இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருந்தார் ஜெயம் ரவி. இதையும் ஜெயம் ரவியின் மாமியார் தான் தயாரிக்க இருந்தாங்க. ஆனா அந்த படத்திற்காக ஜெயம் ரவி இருபத்தைந்து கோடி ரூபாய் சம்பளம் கேட்டிருக்கிறாரு. ஆனா ஜெயம் ரவியின் மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, மாப்பிள்ள உங்களுக்கு அவ்வளோ எல்லாம் மார்க்கெட்டு இல்லை அப்படின்னுட்டு அசிங்கப்படுத்தி இருக்காங்க. சரி போனா போது மருமகன் தானே அப்படின்னுட்டு கடைசியா ஜெயம் ரவி கேட்ட இருபத்தைந்து கோடி சம்பளத்தையும் கொடுக்க சம்மதித்து இருக்காங்க. ஆனா படத்தின் பட்ஜெட்டை குறைக்கணும் அப்படின்னுட்டு இயக்குனருக்கு மாமியார் சுஜாதா அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி பாண்டிராஜ் அவர்கள் அந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. இயக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது தெரிய வர, இது ஜெயம் ரவிக்கு தெரிய வர, அவர் தன்னுடைய பட வாய்ப்பு பறிபோனதற்கு உன்னுடைய அம்மா தான் காரணம் அப்படின்னுட்டு மனைவியிடம் சண்டை போட்டிருக்கிறாரு. அதில் தான் இருவருக்கும் மிக பெரும் அளவுல மனக்கசப்பு ஏற்பட்டு தற்போது பிரிந்திருக்காங்க அப்படின்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது நான் ஒரு நடிகன், எனக்கான வாய்ப்பு பெரிய அளவில் வந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட நேரத்தில் உங்க அம்மாவால என்னுடைய வாழ்க்கைக்கு, நடிப்பு வாழ்க்கைக்கே மிக பெரும் அளவில் அவமானம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ளார பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இது மட்டும் இல்லை, இவங்களுடைய இந்த விவாகரத்துக்கு இன்னும் பல அதிர்ச்சியான உண்மைகளும் இருக்கின்றது. அதாவது ஜெயம் ரவியின் மாமியார் அவரை வைத்து படங்கள் தயாரித்த நிலையில ஜெயம் ரவி அவரது மாமியார் வீட்டில் இருந்தாரு. அவரை வைத்து அவர்கள் மூன்று படங்களை தயாரித்தாங்க. ஆனா அதில் ஒரு படம் மட்டுமே நன்றாக சென்றது. அதில் ஜெயம் ரவியின் மீது அவரது மாமியார் வீட்டு தரப்பு கொஞ்சம் மனஸ்தாபத்துல இருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு கட்டத்துல ஜெயம் ரவிக்கான கதை தேர்வில் கூட அவர்களின், அதாவது மாமியார் குடும்பத்தின் தலையீடு அதிகமாக இருந்திருக்கின்றது. இது ஜெயம் ரவியின் தொழிலை பாதிக்க ஆரம்பித்து விட்டது. இது ஜெயம் ரவிக்கு சுத்தமா பிடிக்கல. பொறுத்து பொறுத்து பார்த்த அவர், இப்படி நாம் வாழ்வதற்கு விவாகரத்து பண்ணிட்டே தனியாவே வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து தான் தற்போது இந்த நிலைக்கு வந்திருக்கிறாரு. இந்த விவாகரத்து பற்றி இவங்களுக்குள்ளார அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னுட்டு முக்கியமாக விவரம் அறிந்த முக்கிய புள்ளி ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஜெயம் ரவி தன்னுடைய மாமியாரிடம் சம்பளம் கேட்பதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. உண்மையாவே என்னதான் பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஜெயம் ரவி மீது ஆர்த்திக்கு எப்போதும் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்ததாம். அதனால ஆர்த்தி ஜெயம் ரவிக்கு எப்போதும் போன் செய்து கொண்டே இருப்பாங்களாம். ஜெயம் ரவி போனை எடுக்கல அப்படின்னா உடனே ஒளிப்பதிவாளர், உதவி இயக்குனர் போன்ற யாரோ ஒருவருக்கு போன் செய்வாங்களாம். எல்லோரையும் அழைத்து ரவி ஜெயம் ரவியை பற்றி விசாரிப்பாங்களாம். ஒருவேளை யாருமே போனை எடுக்கல அப்படின்னா நேரா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே ஆர்த்தி போயிடுவாங்களாம். அவுட்டோர் ஷூட்டிங் என்றால் கூட திடீர்னு அங்க போய் நிற்பாங்களாம். அந்த அளவுக்கு ஜெயம் ரவி மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றதா ஆர்த்திக்கு. இப்படியா பார்த்தீங்கன்னா மாமியாரால் வந்த பிரச்சனை, வளர்ப்பு மகனால் ஏற்பட்ட சோதனை, மனைவியின் சந்தேக புத்தி, இது எல்லாம் சேர்ந்து கொண்டு ஜெயம் ரவியை பாடாய் படுத்தி இருக்கின்றது என்று கூட சொல்லலாம். இதற்கு மேல நம்மளால சேர்ந்து வாழ முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துதான் தற்போது ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து முடிவை எடுத்திருக்கின்றார். இரண்டாயிரத்து ஒன்பது ஜூன் மாதம் நான்காம் தேதி இவங்களுக்கு திருமணம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்த இவங்களுடைய திருமண வாழ்க்கை தற்போது முடிவுக்கு வந்திருக்கின்றது. ஏகப்பட்ட குடும்ப பிரச்சனைகள், ஏகப்பட்ட சந்தேகங்கள், நடிகைகளுடன் கடைசி நேரத்தில் வந்த கிசு கிசு அப்படின்னுட்டு சில விஷயங்கள் ஜெயம் ரவிக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது. சில விஷயங்கள் மாமியாரால ஜெயம் ரவிக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட ஒரு மன வருத்தத்தின் காரணமாக நிகழ்ந்த சம்பவம் தான் இந்த விவாகரத்து அப்படின்றத கூட உறுதியாக சொல்லலாம். தற்போது ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து பற்றி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்றத பார்த்துட்டு வந்தா ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகின்றது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள் என ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தி உடனான எனது திருமண வாழ்வில் இருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனி உரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி என்று ஜெயம் ரவி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் முக்கியமான விஷயமாக என்று பார்த்தீங்கன்னா, என்னுடைய முன்னுரிமை எப்போதும் என்னுடைய நடிப்பு தான் அப்படின்ற மாதிரியும், ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி தரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவருடைய பட தலையீடுகள்ல, அதாவது கதை தலையீடு, பட விஷயங்கள்ல மாமியாரின் தலையீடு அதிகமாக இருக்கின்றது அப்படின்ட்டு பார்த்திருந்தோம். அந்த வகையில அவர் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். எது எப்படியோ கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக நல்ல முறையில் சென்று கொண்டிருந்த இவங்களுடைய திருமண வாழ்க்கை, இரண்டு பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த இவங்களுடைய வாழ்க்கை இப்போது விவாகரத்தில் முடிந்திருக்கின்றது அப்படின்னுட்டு பலருக்கும் சோகம்தான். பலருக்குமே, பல ரசிகர்களுக்குமே, திரைத்துறை வட்டாரத்தில் இருப்பவர்களுக்குமே கொஞ்சம் வேதனையான விஷயம்தான். நல்ல தம்பதியாக இருந்த இவங்களுக்குள்ளார இப்படி ஒரு குடும்ப பிரச்சனை, இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டதே அப்படின்னுட்டு வருத்தத்தில் தான் இருக்காங்க. இவங்களுக்குள்ளார நடந்த இந்த விவாகரத்து சம்பவத்தை பற்றியும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அதிர்ச்சிகரமான சில உண்மைகளை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர் திடீரென ஏன் விவாகரத்து செய்து கொண்டாங்க, இதற்கு காரணம் என்ன, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படின்ற பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.